இத்தனை மணிக்குள்ள அழுதுறணும், இத்தனை மணிக்குள்ள பேசிடுறோம், இல்ல இல்ல உண்மையில இந்த தேர்தல நாம் தமிழர் கட்சியை விளம்பரப்படுத்துனதுல போலீஸுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஏன் சொல்லுங்க? எலெக்ட் சரியா தேர்தலுக்கு முன்னாடி என்னைய ரைடு பண்ணி விட்டாங்கல்ல, அதுதான் நாம் தமிழர் வெளிச்சத்துக்கு வந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் உள்ளூர் வழக்குகளா பார்த்துக்கிட்டே இருந்தோம். இந்த ஸ்டேஷன்ல இந்த சாராய கடை கடைக்கு போராடின வழக்கு, அங்கே பாலத்தை சரி பண்ணலன்னு போராடின வழக்கு, அந்த அரசியல் பிரச்சனைக்காக போராடின வழக்கு, ஒரு ஆர்ப்பாட்டம் மறியல் அப்படியே இருந்தோம். சும்மா இருந்தவனை சொரிஞ்சு விடுற மாதிரி எங்களுக்கும் வெளிநாட்டுக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கும்போது கோடி கோடியா கூட்டுது காசு, கோடி கோடியா எல்லாம் நாம் தமிழர் வீட்டுல ஒளிச்சு ஒளிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல அதிகாலையில வந்து ரைடு விட்டாங்க. ஒரு நாலு ஐம்பது மணி சரியா ஒரு நாலு ஐம்பதுக்கு ஒரு எண்பத்தி ஏழு காவல்துறை துப்பாக்கியோட வந்து நின்று ஒரு காலனி வீட்டை சுத்தி நின்றுட்டு ஒரு மூணு அதிகாரி மட்டும் உள்ள வந்திருந்தா எங்க அம்மா என்ன நினைச்சுப்பாங்க நினைச்சு பாருங்களேன். பொதுவாவே நான் எங்க அம்மாவோட பெருசா பேசுறது இல்ல. நான் வர்ற நேரம் போற நேரம் இயல்பாவே அவங்களுக்கு தெரியாது. நான் பேசுறது இல்லைன்னா நேரமே இல்லாதான் உண்மை. நான் போவேன் இரவுல ஒரு மணி ரெண்டு மணி போய் தூங்கினா காலைல எந்திரிப்பேன், நானே குளிப்பேன். ஒருவேளை குளிச்சுட்டு ட்ரெஸ் போட மாத்தாம அதே உட்கார உட்கார்ந்தோம்னா சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு எங்க அம்மா புரிஞ்சுக்கிறோம். திருப்பி கிளம்பும்போது நான் ஒரு டைரி தூக்கிறேன்னா இரவு உணவுக்கு வருவான் பார்க்கணும்னு தெரிஞ்சுக்குவாங்க. பேக் எடுத்துட்டோம்னா ரெண்டு மூணு நாள் வர. இது எல்லாமே செய்கையிலே எங்க அம்மாக்கே பழகி போச்சு என்னோட நடவடிக்கையில. அப்ப நான் வீட்டுக்கு வந்திருக்கேன்னா அவங்க காலையில என்ன பார்த்தாதான் தெரியும். அவங்க எந்திரிச்சு வந்து என் வீட்டுக்கு வந்து உள்ள என்னோட அறைக்குள்ள வந்து பார்த்தா தான் நான் நைட்டு வந்திருக்கேன்னு அவங்களுக்கு தெரியும். இவங்க வந்து கேட்டவுடனே அவங்களுக்கு என்னன்னா முதல்ல வந்திருக்கானா அப்படின்னு சந்தேகம். உள்ள வந்து பாக்குறேன், நல்ல நேரம் அன்னைக்கு நான் கொஞ்சம் சீக்கிரம் முழிச்சு திருப்பி படுத்திருந்தேன். இல்லைன்னா என்ன எழுப்புறது மகா கஷ்டம். நாமெல்லாம் ஒன்பது மணிக்கு மேல முழிக்கிறவங்க, நம்மள போய் அஞ்சு மணிக்கு எழுப்ப முடியாது. அன்னைக்கு ஏதோ ஒரு யோசனையில எந்திரிச்சேன், திடீர்னு கொஞ்ச நேரம் புத்தகம் முடிச்சு திருப்பியும் படுத்திருந்தேன். அவங்க வந்தோடனே எங்க அக்கா வந்து ஏதோ மூணு பேர் வந்திருக்காங்க பாருங்க. நான் ஸ்டுடியோ நடத்துறேன், போட்டோ கடை வச்சிருக்கனால எனக்கு முதல்ல என்ன தோணுச்சுன்னா, இந்நேரம் அஞ்சு மணிக்கு ஆல்பம் கட்டி யாரும் வந்தாங்க, நம்ம யாருக்கும் ஆல்பம் பெண்டிங் வைக்கலையே, ஓரளவுக்கு சமாளிச்சு முடிச்சு வச்சுட்டோம். பத்திரிக்கை கொடுக்க வருவாங்க நம்ம கட்சிக்காரங்க, அப்பயும் நைட்டு இதுக்கு வந்தா என்னோட சொல்லாம வர, இந்த ரெண்டு யோசனையிலே முழிக்கிறேன். சரி வருவேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா we from N I A சோதனைக்கு வந்திருக்கோம் அப்படின்னாங்க. இருங்க வாயை கூப்பிச்சு வந்துட்டா அப்படின்னு ரொம்ப நேரம் பேச வேண்டியிருக்கும். எந்திரிச்சு கொண்டு போயிட்டு அவர் வந்து கதவை பூட்டாதீங்க, நாங்க இந்த பாத்ரூம் கதவை பூட்டினானு பூட்டாடணும், மூஞ்சி கழுவுற பாத்ரூமுக்கு கதவை பூட்டான். சரி சொல்லி திறந்து வச்சிருந்த படத்துல சலுப்பு சலுப்புன்னு அடிப்பாங்க. வேற வர்ற ஆபத்து இருக்கு, மூஞ்சி லேசா அடிச்சுட்டு வந்து துண்ணு விட்டு அவங்க உள்ள சோதனை பண்ணிட்டுமா. முதல்ல என்னத்துக்கு சோதனை புரியல. சரி இருந்தாலும் நம்ம கொஞ்சம் முழிச்சிருக்கிறனால பண்ணுங்க, என்ன இங்க இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு ஒரு ரெண்டு ஒரு ஒரு மணி நேரம் சோதனை நடத்தினாங்க. ரொம்ப அவங்களே சங்கடப்பட்டாங்க. ஏதோ ஆஹ் ஏதோ எதிர்பார்த்தாங்க. மூணு பேர் நிக்க முடியல அந்த ரூமுக்குள்ள. அதனால வெளியில வந்துட்டு ஒரு ஆளா சோதனை போட்டு அப்புறம் ஸ்டுடியோ எங்க இருக்கு அப்படின்னாங்க. ஸ்டுடியோக்கு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலரை மணி நேரம் சோதனை, எல்லா படம் போட்டோ எல்லாம் பார்த்தாங்க. அப்புறம் உங்களுக்கு வெளிநாட்டுல தொடர்பு இருக்கா, வெளிநாட்டுல யாரும் பேசுவாங்க, எல்லாம் நிறைய பேர் பேசுவாங்க அப்படின்னு. இந்த மாதிரி அங்க இருந்து பேசுவாங்க, எல்லா இடத்துல இருந்தும் பேசுவாங்க. இப்ப கூட்டம் முடிச்சோன்னு பேசுவாங்க. தம்பி கூட்டம் முடிஞ்சா வீட்டுக்கு போறீங்க, பத்திரமா போங்க தம்பி, சாப்பிட்டீங்களா, எல்லாம் நல்லா இருக்கீங்களா, நீங்க நல்லா கவனமா இருக்கணும் தம்பி, நாம் தமிழர் ஜெயிக்கணும் தம்பி பேசுவாங்க. எங்க எங்கெல்லாம் தமிழர் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் இருந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் சொல்லுங்க, ஏதாவது ஒரு இடத்துல தமிழர் ஆட்சி வந்துடாதா, அப்படின்னு நினைக்கக்கூடிய உள்ள எங்க இருந்தாலும் பேசுவாங்க. இவன் கேட்கறான், உங்களுக்கு காசு வருதா? வருது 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 வருது. எவ்வளவு வந்திருக்கோம்னா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வந்திருக்கும் அப்படின்னா. இல்ல நிறைய வந்திருக்கு. அப்ப கட்சிக்கு தான் வந்திருக்கும், போய் கேளுங்க அங்க. இல்ல உங்களுக்கு வருதுன்னு சொன்னாங்க. யா யாராவது இப்ப நினைப்பாங்க, இந்த பையன் டெய்லி கூட்டம் போய் பேசிட்டு இருக்கிற, ஏதாவது செலவு கண்ண யாராவது அடிச்சு தம்பி நல்லா இருக்கீங்களா தம்பி எப்படி இருக்கு தம்பி ஏதாவது செலவுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அதெல்லாம் ஒண்ணு இல்ல, உங்க நம்பர் சொல்லுங்க, ஒரு ரெண்டு ரூபா போட்டு விடுறேன், ஒரு அஞ்சு ரூபா போட்டு விடுறேன், ஒரு பத்து ரூபா போட்டு விடுறேன். இவன் கேட்டார் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வந்துச்சா அப்படின்னாங்க. இப்படி யோசிச்சுட்டு இல்ல வந்துச்சா இல்ல, அதான் யோசிக்க எப்ப வந்துச்சா ரொம்ப வாட்டு ஒண்ணுமே இல்லைன்னு அவனே தெரிஞ்சுட்டு கடைசியா என்ன என்ன சொன்னா தெரியுமா, சீக்கிரம் கல்யாணம் பண்ணிங்க சார். என்னடா நீமாடா எங்க ஆளுதெல்லாம் தாங்க முடியல, நீமா இவர் எங்க போனாலும் இதை போட்டு என்னை கொல்றாரு, இவங்க ஊர் கூட்டத்துக்கே வரக்கூடாதுங்கிற அளவுக்கு நீ மாயா அப்படிங்கிற அளவுக்கு ஆகி போச்சு. திருப்பி ஏழாம் தேதி விசாரணைக்கு வர சொல்றான். சரி நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் நம்மளும் இது இங்க வந்தாங்க அப்படின்னு பார்த்தா அவர் ஏழரைக்கு சொல்றாரு அவரு, சார் எல்லாம் டிவிலையும் ஓடிக்கிட்டு இருக்கு, பல கோடி பணங்கள், முக்கியமான தாஜ்வேஜிகள் நாம் தமிழர் விட்டு சிக்கன் போட்டுக்கிட்டு இருக்காங்க, சொல்லிருங்க இது வந்து அதுக்கான சோதனை கிடையாது, இது வந்து வெளிநாட்டோட சதிக்கான சோதனை அப்படின்னு சொல்லிருங்க. அப்புறம் தான் தெரிஞ்சு நிறைய பேர் வீட்டுல இப்படிதான் தேடிக்கிட்டு இருக்காங்க இவருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு திருப்பி ஏழாம் தேதி விசாரணை. அங்க போனா அவன் கேட்கறான், உங்களுக்கு இவ்வளவுதான் வசதி இருக்கு, இந்த ஊர்ல இருக்கீங்க, இந்த ஊர்ல பிறந்திருக்கீங்க, இங்க இருந்து எல்லா டீமும் எடுத்தாங்க. எடுத்துட்டு எப்படி ரெண்டு தடவை தேர்தல் நின்னீங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலையும் எப்படி நீங்க தேர்தல் நின்னாங்க? நாங்க சார் ரெண்டு மாசம் எங்க கட்சியில வந்து சேருங்க, இல்ல நம்ம சொல்லணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் தான் தேர்தல் நிப்பேன், எப்படி நிக்கிறேன்னு மட்டும் பாருங்க, கூட வந்து பாருங்க அப்படின்னு. அவர் இப்படியே பார்த்தாரு, இல்ல சார் எனக்கு தான் சொல்லிட்டு. அப்புறம் எப்படி எப்படி அவங்களுக்கு என்னன்னா காசே இல்ல, எப்பறம் நாலு லட்ச ரூபா ஆறு போன தேர்தல் ஆறு லட்ச ரூபா செலவு காட்டிருக்கு, இந்த தேர்தலில் பதிமூணு லட்ச ரூபா செலவு காட்டிருக்கு, எப்படி காட்டுறது அப்படிங்க. ஐயா ஆறு லட்ச ரூபா ஒரு பெரிய விஷயமே கிடையாது, ஆறு சட்டமன்ற தொகுதி சேர்ந்து செலவழிக்கும் போது இந்த இருக்கு பாருங்க, நாலு பேர் இந்த ஊர்ல இருந்தா கூட நாலு பேர் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் போட்டா கூட நாலாயிரம். இது மாதிரி எங்க கட்சி உறுப்பினர்கள் எவ்வளவு ஒண்ணு ரொம்பலாம் சிம்பிள், உங்க ஊரை வச்சே சொல்றேனே, போன தடவை ஓட்டு கட்டு வந்தேன்ல, மாரி கோயிலுக்கு ஐயாவுக்கு மாலை போட்டு கோயிலுக்குள்ள போயிட்டு திருப்பி வண்டியில வந்து ஏறினேன். நம்ம ஊர்ல ஒரு பாப்பா பேரு தெரியல, ஒரு ஏதோ ஒரு சருவத்தாள்ல ஒரு கேரி பேக்ல போட்டு பைசா உண்டியல்ல வச்சிருந்த காசுனே அண்ணன் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை கொடுத்து எங்க டிரைவர்கிட்ட கொடுத்துருச்சு, ஜீப் ஓட்டுனவர்கிட்ட. அவர் பேரை கூட கேட்கல, சீமானுக்காக கொடுக்கப்பட்ட காசு அப்படின்னு சொல்லி கொடுத்துருச்சு. நாங்க நைட்டு போய் எண்ணி பார்த்தா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தஞ்சு ரூபா, வெறும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா. இந்த ஊர்ல தான் ஒரு ஒரு இருபது வயசு இருபத்தி மூணு வயசு பொம்பளை பிள்ளை ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா உண்டியல்ல சேர்த்து. நான் உண்மையிலே எனக்கு எங்களுக்கு வெக்கமா இருந்துச்சு. என் கூட இருந்த பையன் சொன்னேன், இல்லை அண்ணா அவ்வளவு முறை சொல்லியிருக்கிறாரு, புள்ள நம்ம தமிழ்நாட்டுல ஒரு வழக்கம் இருக்குது, ஏழ்மையான குடும்பமா இருந்தா என்ன பண்ணுவோம், புள்ள பிறந்த உடனே அந்த பிள்ளைக்கு ஏதாவது நாளைக்கு வேணும்னு சொல்லி ஒரு உண்டியல் வைப்போம், படிப்புக்கு உண்டியல். திடீர்னு பிள்ளைக்கு ஒரு சின்ன நோய் இருந்துச்சு வச்சுக்கோங்க, பத்து வருஷம் கழிச்சு ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருந்தா மருத்துவ உண்டியல் அப்படின்னு சொல்லி போட்டு கல்விக்கு மருத்துவத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு அப்படின்னு உண்டியல நம்மளால ஏன்டா காசை போட்டுக்கிட்டே இருப்பான் அந்த அப்பன். எப்பயாவது வரும்போது எடுத்துடலாம், நீங்க அந்த படத்துல பார்த்த மாதிரி இருக்கும். உண்மையிலே எளிய குடும்பங்கள் இப்படிதான் நடக்கும். அது மாதிரி இனத்துக்குன்னு ஒரு உண்டியல் போடுங்க வீட்டுல, எல்லாரும் தினம் ஒரு ரூபா போடுங்க.
வருஷம் முடியும் போது முன்னூத்தி அறுபத்தி நாலு முன்னூத்தி அறுபத்தி நாலு எல்லாரும் எடுத்துட்டு வந்து சேர்க்கும் போது அது ஒரு பெரிய பணமா இருக்கும். நான் என்ன பண்ண, நம்ம தான் கட்சிக்கு தானே போறோம், அங்கிட்டு இங்கிட்டு போறதானே சரி, எதுக்கு உண்டியல் அப்படின்னு விட்டோம். உண்மையிலே அந்த பாப்பா எங்க கட்சியே கிடையாது. ஆனா எங்க அண்ணன் சொன்ன பேச்சை கேட்டு ஒரு உண்டியல்ல ஒரு வருஷமா பணம் போட்டு ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பது ரூபாய் என் கையில வந்து குடிச்சு பாருங்க. நாம் தமிழருக்கு எங்க இருந்து காசு வருதுன்னு சொன்னவங்க செருப்படி கொடுத்த மாதிரி அந்த காசு. இப்படிதான் காசு வருது. பவித்ரான்னு ஒரு அக்கா, நாங்க தேர்தல் ரெண்டாவது நாள் ஒரு நாலு பேர் மூலமா பணம் வந்து பத்தாயிரம் எனக்கு வந்து சேர்ந்துருச்சு. அவங்க எந்த நாட்டுல இருந்து கொடுத்தாங்கன்னு தெரியாது, அது அக்காவா தங்கச்சியா அம்மாவா எதுவுமே தெரியாது. கொடுத்துங்க இசைமதிவாணன் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருச்சு. அவர் கொடுத்த ரெண்டாயிரம் ரசீது வாங்கிக்கிறீங்களா அப்படின்னா, டே கொடுத்தாச்சு போடா. அவர் எனக்கு கொஞ்சம் ரொம்ப வேண்டப்பட்டவர், நெருக்கமானவர். அப்ப அவர் உரிமையா பணம் வந்துருச்சுல போடா வேலையை பாடுறா அப்படின்ட்டார். பணம் கொடுத்த பணம் அந்த அக்கா அவங்களுக்கு கொடுத்த பணம் எனக்கு வந்து சேர்ந்துருச்சுமான்னு கூட தெரியாது. ஆனாலும் ஒரு நம்பிக்கையில காசு கொடுத்தாங்க பாருங்க, அதுதான் நாம் தமிழர் கட்சி. அந்த பணம் அவன்கிட்ட போய் சேருதோ சேரலன்னு யார்கிட்டயே கொடுத்தாங்கல்ல. நான் அந்த மேடையில அடுத்த மேடையில சொல்லி காட்டினேன். ஏன் தெரியுமா? சரி இந்த காணொலியை பார்த்தாலும் அந்த அக்காவுக்கு தெரியட்டும், அவங்க கொடுத்த பணம் வேட்பாளர்கிட்ட போய் சேர்ந்துருச்சு, தம்பிகிட்ட போய் சேர்ந்துருச்சு அப்படின்னு ஒரு மன நிம்மதி. எங்கோ வெளிநாட்டுல குடும்ப கஷ்டத்துக்காக வேலைக்கு போற அந்த அக்காமார்கள் கூட அங்கிருந்து ஐயாயிரத்தையும் பத்தாயிரத்தையும் கொடுத்து விடுறாங்க பாருங்க. என்ன காரணம்? நாம் தமிழர் கட்சி இங்க இருக்கக்கூடிய மதிவாணன் ஜெயிக்கணும், இங்க இருக்கக்கூடிய குமாரேஷ் ஜெயிக்கணும், இங்க இருக்கக்கூடிய ராமசுந்தரம் ஜெயிக்கணும், இங்க இருக்கக்கூடிய முத்துக்குமார் ஜெயிக்கணும், அதுக்கு இல்ல, நாம் தமிழர் கட்சி ஜெயிக்கணும். இந்த இனத்திற்கான முதல் வெற்றி எங்கிருந்தால் பிறக்கணும்னு நினைக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் மாவீரர்களை கொடுத்திருக்கோம் ஒரு நாடு பெறுவதற்கு. ஒரு பேர் ரெண்டு பேர் கிடையாது, ஐம்பதனாயிரம் மாவீரர். இந்த தேர்தலில் எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு வாங்கி நாம் தமிழர் கட்சி மாநில அங்கீகாரம் பெற்றது அப்படின்னு ஒன்னதே என் மனசுக்குள்ள தோணுதா? ஐம்பது ஆயிரம் ஆயிரம் மாவீரர்களுக்கு நாங்க நன்றி செலுத்த கடமை பெற்றிருக்கிறோம். அவருடைய ஆன்மா எங்களை வழி நடத்துது. நாங்க ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வாக்குகள் வாங்குவதற்கும் அவர்கள் தான் காரணம். இந்த தேர்தலை ஜெயிக்கிறோம் தோக்குறவங்களா தாண்டி என்ன கிடைக்குது என்ன கிடைக்கலாம் தாண்டி காலைல ஆறு மணிக்கு எந்திரிச்சு அடுத்த நாள் பிரச்சாரத்துக்கு எங்க போறது, திருப்பி பத்து மணிக்கு வந்தா மறுநாள் பிரச்சாரத்துக்கு எங்க போகுது, ஐயோ காசு இல்லையே, சாப்பிட வழி இல்லையே, வண்டிக்கு டீசல் போடல, எல்லாவற்றையும் தாண்டி எங்களுக்குள்ள சின்ன சின்ன சிக்கல் இருக்குது, அவன் வரல இவன் வரல, நான் கூட்டா அவன் எடுக்கல, அவன் கூட்டா இவன் கொடுக்கல, இது எல்லாவற்றையும் தாண்டி ஏன் விடுறது தெரியுமா? அத்தனை பேரு ஏன் செத்தனே தெரியாம சாகல, இந்த நாடு பிறக்க வேண்டும் என்பதற்காகவே செத்து போனவங்க. நம்ம பார்க்கலனாலும் தமிழருக்கான ஒரு நாட்டை நம் பிள்ளைகள் பார்த்து விட மாட்டார்களா என்கிற நம்பிக்கையில செத்து போனவங்க. அவங்க பிள்ளைங்க அதே தான் சொல்றோம், நான் ஜெயிக்கணும்னாலும் என் பிள்ளை ஜெயிக்கிறதுக்கு ஒரு வழி சமைச்சு வச்சுட்டு போவேன். இந்த இடத்துல நாம் தமிழர் ஒரு அமைப்போட அரசியலை இங்க கட்டமைச்சிட்டு போவேன். நான் மதிவாணன் தான் ஜெயிக்கணும் அவசியம் கிடையாது, எங்க அண்ணன் சீமான் தான் ஜெயிக்கணும் அவசியம் கிடையாது, அவர் தான் முதலமைச்சர் ஆகணும், இவன் தான் முதலமைச்சர் அப்படிலாம் கிடையாது. தமிழ்நாட்டில் பிறந்த தமிழன் எவனாலும் ஒருத்தன் நல்ல சிந்தனை நல்ல நோக்கம், தான் தமிழன் என்கிற உணர்வோடு இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய ஏதாவது ஒருவன் நாம் தமிழர் முதலமைச்சரானா அதுக்கு நாங்க போட்ட வித்து எங்களோட விதையா இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அரசியலை இவ்வளவு தூரம் சிரமப்பட்டு எடுத்துக்கிட்டே இருக்கோம்.